ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி பூண்டும் சின்ன வெங்காயமும் போட்டு நான் எப்படி லஞ்சுக்கு புளிக்குழம்பு செஞ்சுருக்கேன் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இன்றைக்கி நான் சின்ன வெங்காயமும் பூண்டு குழம்பு சாதத்தோடு சர்வ் பண்ணுறேன். இது கூடவே மத்தி மீனும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மண்பானையில் பூண்டும் சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மண்பானை கொஞ்சமாக சூடான உடனே 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மண்பானை சீக்கிரமாக சூடாகிறதுனால மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதில் ஒரு 20 பல்லு பூண்டு நான் உரித்து போட்டிருக்கேன். பூண்டுமே நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா எண்ணெயிலே நல்லா முருகி வந்துடும். பூண்டு நல்லா முருகின உடனே 100 கிராம் சின்ன வெங்காயம் நான் தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது இந்த மழை காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், சீக்கிரமாக சளி பிடிக்காது. வெங்காயம் கொஞ்சமாக வறுப்பட்ட உடனே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். உப்பு போட்ட உடனே வெங்காயத்தை நல்லா கலந்துட்டுறலாம். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வறுப்பட்டு வரும். நான் ஒரு முறை கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். வெங்காயம் நல்லா இது போல் வதங்கி வந்திருக்கு. ஃப்ளேமை ஹையில் வச்சோம் அப்படின்னா கருகினது போல் ஆகிடும். அதனால் மண்பானையில் சீக்கிரமாக சூடு பிடிக்குங்கிறனால மிதமான சூட்டில் இல்லை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 3 நார்மல் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் எடுத்து வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி முதல்ல நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு அதுக்கப்புறமா டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா தக்காளி கொஞ்சமாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கலந்துட்டுட்டு அப்படியே கரண்டி வச்சு கொஞ்சமாக கிண்டி விட்டோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சது போல் வந்துடும். நான் ஒரு 5 நிமிஷம் மட்டும் தக்காளியை வேக வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா நான் இது போல் கரண்டி வச்சு குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் இல்லாட்டினா குழம்பு மிளகாத்தூள், இது நான் வீட்டிலே அரைச்சது தான். இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மசாலா எல்லாமே வெங்காயம் தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுடணும். குழம்புல தக்காளி சேர்த்துனதுக்கு அப்புறமா தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மசாலா சேர்த்தினோம் அப்படின்னா மசாலாவோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், குழம்பு கருகி போகாமல் இருக்கும். குழம்பு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே இனி மசாலாவோட சேர்த்தி நல்லா ஒரு முறை கொதிக்க வச்சு எடுக்கணும். நான் மூடி வச்சு கொதிக்க வைக்க போகிறேன். நான் கிட்டத்தட்ட 15லேருந்து 20 நிமிஷம் நான் இது போல் கொதிக்க வச்சுக்க போகிறேன். அப்போ தான் எல்லாமே நல்லா மசாலா பிடிச்சி குழம்பும் கொஞ்சமாக வத்தி வந்து எண்ணெய் மேலே திரண்டு வரும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் புளி நான் ஒரு டம்ளர் சுடு தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கிறேன். புளியை நல்லா கசக்கி வடித்து எடுத்துட்டு அதையுமே குழம்புல ஊற்றியாச்சு. இப்போ குழம்ப நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கலாம். மிதமான சூட்டில் மூடி வச்சு இன்னொரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தோம்னா சாதத்துக்கு ரொம்ப டேஸ்டியான பூண்டு சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி லஞ்சுக்கு தான் இதை ரெடி பண்ணியிருக்கிறேன். நான் இன்றைக்கி சாதத்தோடு சர்வ் பண்ண போகிறேன். இது கூடவே நான் மத்தி மீனும் வறுத்து வச்சுருக்கேன். குழம்பு பாருங்கள், நல்ல கெட்டியான கன்சிஸ்டன்சியில் ரெடியாக இருக்குது. இது போல் இருந்தோம் அப்படின்னா தான் சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இது போலவே லஞ்சுக்கு பூண்டும் சின்ன வெங்காயமும் போட்டு புளிக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.